பல வருட கால் வலியும் ரெண்டே நிமிஷத்தில் காணாமல் போகும். கால் குடைச்சல், பாத எரிச்சல், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைக்கு வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான Kitchen tips இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப் வந்து வெண்டைக்காயெல்லாம் வாங்கணும் அப்படின்னா அதை அன்றைக்கே வந்து நல்லா கழுவி இந்த மாதிரி ஒரு நல்ல சுத்தமான காட்டன் துணி இல்லை நல்ல துணியாக இருந்துச்சு அப்படின்னா அதில் தொடச்சி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு டைம் நீங்கள் எடுத்து வெட்டும் போது உங்களுக்கு அந்த ஒரு வளவளப்பு தன்மையே வராது. நம்ம வேக வேகமாக சமைக்கும் போது நம்ம அப்போதைக்கு போய் கழுவிட்டு தொடச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம சமைக்கும் போது கண்டிப்பாக அந்த வளவளப்பு தன்மை வரும். அதனால் நம்ம வாங்கின உடனே அதை க்ளீன் பண்ணி நல்லா இந்த மாதிரி துணியில் காய வச்சுட்டிங்க அப்படின்னா நல்லா ஈஸியாக வந்து உணர்ந்து வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வெட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வெட்டும் போதும் அந்த வளவளப்பு தன்மை இருக்காது, சமைக்கும் போதுமே இருக்காது. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வேகமாக சமைக்கும் போது இந்த மாதிரி காயெல்லாம் சமைக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா இந்த ஒரு மூடி மட்டும் இருந்தால் போதுங்க. நம்ம எவ்வளோ காய்கறிகள் இருந்தாலும் அசால்ட்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்துக்கோங்க. லயன் டேட்ஸ் அல்லது உங்ககிட்ட வேறு ஏதாச்சும் இந்த மாதிரி மூடி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. வெண்டைக்காய் எல்லாத்தையுமே ஈவனாக வச்சுக்கிட்டு இப்போ தலைப்பகுதி இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. வால் பகுதியுமே நீங்கள் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் வச்சு அழகாக கட் பண்ணிங்க அப்படின்னா எவ்வளோ வெண்டைக்காய் இந்த மாதிரி நீளமாக இருக்க காய்கறிகள் எல்லாமே வந்து குயிக்காக ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஒன்று ஒன்றா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வச்சு கட் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக உங்கள் வேலை முடிஞ்சிரும். கட் பண்ணும்போதே வந்து எல்லா காயுமே செக் பண்ணிக்கோங்க, நல்லா வந்து சொத்தையெல்லாம் இல்லாமல் இருக்குதா அப்படின்னு. இப்படி நமக்கு வெட்டும் போதே வந்து தெரியுங்க எந்தெந்த காய் நல்லா இருக்குது. இல்லை நம்ம கழுவி வைக்கும் போதே நமக்கு தெரியும். ஒன்று சில மேலே வந்து கொஞ்சம் கருப்பாக இருந்துச்சு அப்படின்னா உள்ளே கண்டிப்பாக அது வந்து சொத்தையாக இருக்கும். அதனால் பார்த்து வெண்டைக்காய்லாம் கட் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் அவரைக்காய், பீன்ஸு, கொத்தவரங்காய் இந்த மாதிரி நீள நீளமாக இருக்க காய்கறிகள் எல்லாத்தையுமே வந்து சொடக்கு போடுற நேரத்தில் இந்த ஒரு மூடி மட்டும் இருந்தால் போதும், அழகாக ஈஸியாக கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. ஒரு மூடி மட்டும் இருந்தால் போதுங்க, அழகாக எவ்வளோ வெண்டைக்காய் நம்ம கட் பண்ணியாச்சு பாருங்கள். கடைசியாக கொஞ்சம் உங்களுக்கு வெட்டாமல் இருந்ததை மட்டும் நீங்கள் கையிலேயே வெட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், அழகாக எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணியாச்சு. இது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தடும் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு இந்த தலைப்பகுதி, இந்த வால் பகுதி ரெண்டையுமே வந்து கட் பண்ணிக்கோங்க. பீன்ஸு அல்லது வேறு ஏதோ ஒரு காய் செய்கிறீங்கனாலும் தலைப்பகுதி வால் பகுதி இது ரெண்டையுமே நல்லா ஈவனாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உங்ககிட்ட இருக்க லப்பர் பேண்டை வந்து இந்த வெண்டைக்காய்க்கு போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி போட்டு விடும்போதுமே வந்து நம்ம ஈஸியாக வந்து சொத்தையாக இருந்துச்சுன்னா கூட நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடு. இது நம்ம கையில் பிடிச்சி வச்சோம்னா ஒன்று ரெண்டு நமக்கு நழுவிக்கிட்டே போகும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு லப்பர் பேண்ட் போட்டு வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணிங்கனாலும் அழகாக ஈஸியாக கம்ஃபர்டபுளாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. ரெண்டுமே ரொம்ப ஈஸியான டிப்பு. உங்களுக்கு மூடியில் வச்சு கட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கால் கிலோ காய் கூட கட் பண்ணிடலாம்.
லப்பர் பேண்டில் ஒரு பத்து பதினஞ்சு வெண்டைக்காய் வச்சு அப்பப்போ வந்து நம்ம போட்டு போட்டு கட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வெண்டைக்காய் நம்ம கட் பண்ணும்போது நம்ம உடனே வாங்கி சமைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்பையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு சமைக்கும் போது அந்த வளவளப்பு தன்மை வராது. இப்போ வெண்டைக்காய் எல்லாமே கட் பண்ணிவிட்டு அந்த லப்பர் பேண்டை நம்ம எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு துணியில் போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா இதில் இருக்க அந்த வளவளப்பு தன்மை எல்லாமே போயிடும். நீங்கள் சமைக்கும் போது கண்டிப்பாக அந்த வளவளப்பு தன்மை உங்களுக்கு இருக்காது. ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து பூண்டெல்லாம் உரிக்கணும் அப்படின்னா ரொம்ப சிரமப்படுவோம். நம்ம வேக வேகமாக சமைக்கும்போது பூண்டு உரிக்கிறது ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நகமெல்லாம் வலிக்கும். அந்த மாதிரி இல்லாமல் ஈஸியாக உரிக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சின்ன கிண்ணத்துலேயோ அல்லது ஒரு டம்ளர்லேயோ நீங்கள் இந்த மாதிரி உரிச்ச பூண்டை போட்டுக்குங்க. தண்ணி நல்லா ஹீட் ஆகி கொதிச்சு வரும்போது இந்த பூண்டை உள்ளே வச்சு கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் மூடி விட்டுட்டீங்க அப்படின்னா பூண்டுடைய தோலை வந்து அழகாக உரிக்க வரும். இதே மெத்தட்லேயே நான் நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேங்க. பூண்டு எப்படி ஈஸியாக உரிக்கணும்னு சொல்லி தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் எடுத்துட்டேன். உரிச்சு காட்டுறேன் எந்த அளவுக்கு அழகாக உறிஞ்சு வருதுன்னு நீங்களே பாருங்கள். சின்ன பூண்டாக இருந்தாலும் சரி, பெரிய பூண்டாக இருந்தாலும் சரி, நம்ம இந்த மெத்தடில் செஞ்சோம் அப்படின்னா எவ்வளோ கணக்கில் வேணாலும் பூண்டை அழகாக உரிச்சு எடுத்துடலாம். நம்மளுடைய டைமுமே சேவ் ஆகும். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் பூண்டு உரிச்சு பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நீங்கள் நல்லா காஞ்சிருந்த பூண்டையுமே இப்படி வச்சு தான் உரிப்பீங்க. அவ்வளோ அழகாக உரிக்க வரும். ரெண்டே நிமிஷம் வச்சு மட்டும் எடுத்தால் போதும், நம்மளுடைய வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இதே மெத்தடில் தான் இட்லி குண்டானுடைய மூடியில் கூட நீங்கள் இந்த மாதிரி பூண்டை உதுத்து வச்சு கூட ஒரு ரெண்டு நிமிஷம் காமிச்சிட்டு உரிச்சிங்கன்னா நல்லா அழகாக உரிக்க வரும். இட்லி குண்டா வெயிட்டாக இருக்கும், அது வந்து ரொம்ப நேரம் சூடு இருங்கிறனால நான் இந்த மாதிரி ஒரு கடாயை வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த பாத்திரத்தில் வச்சா நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அல்லது ஒரு சின்ன கிண்ணத்தில் கூட நீங்கள் தண்ணியை போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு மேலே ஒரு மூடியை போட்டு அதில் கூட நீங்கள் பூண்டை வச்சு விட்டீங்க அப்படின்னா அழகாக வந்து ரெண்டு நிமிஷத்தில் உங்களுக்கு உரிக்க வருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்மளுடைய சார்ஜர் வந்து பிஞ்சிட்டு போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு வச்சுருங்க. கொஞ்சமாக இருக்கும் போதே நம்ம இந்த மாதிரி செஞ்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வருஷத்துக்குமே புது சார்ஜர் வாங்கணுன்ட்டு அவசியம் இல்லைங்க. நம்ம சார்ஜர் புதுசு வாங்கின ஸ்டார்டிங்கில் நல்லாயிருக்கும். ஒரு சில டைமில் வந்து நம்ம சார்ஜர் வந்து தெரியாமல் கீழே விழுந்து அல்லது இழுத்து போடும்போது ரெண்டு பகுதியிலையுமே வந்து பிரிஞ்சிட்டு வரும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி சார்ஜர் ஒயருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு செல்லோ டேப்பை போட்டு நல்லா ஒரு நாலஞ்சு டைம் சுற்றி விட்டுட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய ஒயர் ரொம்ப நாளைக்கு பிஞ்சு போகாமல் இருக்கும். இல்லை நீங்கள் புது சார்ஜர் வாங்குறீங்கன்னா கூட கண்டிப்பாக அந்த இடத்துல நீங்கள் டேப்பை போட்டு சுற்றி வச்சுருங்க.
எப்படி இருந்தாலும் அது பிஞ்சே போகாதுங்க. நிறைய பேருக்கு இந்த இந்த இடத்துலையும் சரி, நம்ம சார்ஜ் போடுற இடத்துலையுமே சரி, நமக்கு அது பிஞ்சு பிஞ்சு வரும். அதனால் நீங்கள் பிஞ்சு வரலைன்னா கூட இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு டைம் செல்லோ டேப்பை போட்டு சுற்றி வச்சுட்டிங்க அப்படின்னா காலத்துக்குமே சார்ஜர் நம்ம புதுசு வாங்கணுன்ட்டு அவசியம் இல்லை. குழந்தைங்களும் தெரியாமல் கை தொட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு ஷாக் அடிச்சிரும். அதனால் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. செலோ டேப் இருந்தால் நம்மளுடைய வேலைகள் ஈஸியாக முடிஞ்சிரும். அதை பற்றியும் நான் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்பு, பெண்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு வந்து கால் குடைச்சல், அதாவது கெண்டைக்காலுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கெண்டைக்கால், குதிங்கால், பாதவலி இதெல்லாம் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நரம்பெல்லாம் இழுத்து பிடிக்குது, மூட்டுக்கு மூட்டுக்கு வலிக்குது அப்படின்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு. கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க, அதில் ஒரு ஏழு எட்டு கிராம்பை சேர்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டு பூண்டை நல்லா தட்டி அதில் சேர்த்துக்குங்க. நம்ம சேர்த்திருக்கிறது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் ஆனது. கிராம்பு வலிகள் எது இருந்தாலுமே நமக்கு ரிலீஃப் ஆக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பூண்டு வந்து இந்த கால் குடைச்சல், நமக்கு வந்து நீர்னால கூட வந்து காலெல்லாம் குடையும். அந்த பூண்டு வந்து அப்படியே வந்து அதை அப்சர்வ் பண்ணிடும், அந்த வலி எல்லாத்தையுமே எடுத்துருங்க. இப்போ நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த பூண்டு இந்த கிராம்பு எல்லாமே நல்லா புரிஞ்சு நல்லா ப்ரௌன் கலரில் செவந்து வரும் பாருங்கள். நல்லா வந்து ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து அந்த பூண்டையும் கிராம்பையும் நம்ம இந்த எண்ணெயிலேயே வறுத்துக்கணும். நீங்கள் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக உங்கள் வீட்டில் நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துனாலுமே நமக்கு அந்த கால் குடைச்சல் அது எல்லாமே கம்மியாகும். கடைசியாக இறக்க போகிற நேரத்தில் ஒரு ஹாஃப் பிஞ்ச் அளவுக்கு கல்லுப்பு மட்டும் சேர்த்து இறக்கிங்க. இதே மெத்தடில் தான் நான் வந்து ஃபஸ்ட்டு நாள் ட்ரை பண்ணேன். எனக்கு நல்லாவே கா அந்த கால் குடைச்சல், அந்த கெண்டைக்கால் குடைச்சல்லாம் கேட்டுச்சு. அதனால தான் நான் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் தைலம் இல்லை, நம்மளுக்கு வந்து எந்த ஒரு ஆயில்மெண்ட்டும் இல்லை, ஆனால் கால், தோள்பட்டை, ஷோல்டர், கழுத்தெல்லாம் குடையுது அப்படின்னா ரொம்ப ஈஸியான மெத்தடில் இதை நீங்கள் ட்ரை பண்ணி அப்ளை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பெயின் ரிலீஃப் ஆகும். அந்த கால் குத்துறது, அந்த கால் குடைச்சல் எல்லாமே வந்து கம்மியாகும். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த இடத்துல பெயின் இருக்கோ அந்த இடத்துல வச்சு நல்லா மசாஜ் மாதிரி சுட சுட தேய்க்கணும். அப்போ தான் நமக்கு அந்த குடைச்சல் எல்லாமே நிற்கும். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு பெயின் எல்லாமே கேட்டனால தான் நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா நண்பர்களுக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்யூங்க. இந்த மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கையில் மூட்டுகள்லாம் வலிக்குதுன்னா கூட நைட்டு நீங்கள் இதை அப்ளை பண்ணிட்டு படுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெயின் ரிலீஃப் ஆகும். நல்லா சூடாக வெது வெதுன்னு இருக்கும்போதே நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நரம்பு இழுத்து பிடிக்கிறது, நரம்பு பெயின் எல்லாமே கம்மியாகும். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான டிப்புங்க. இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லேகில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye friends, thank you for வாட்சிங்.